Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப விசேஷமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் விசேஷமான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை. நாளைய இந்த சனிக்கிழமை மிகவும் முக்கியமான சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை சஷ்டியானது கொஞ்சம் இருக்கு. சஷ்டி வரக்கூடிய நாளைய சனிக்கிழமை காலையில முருக வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகன் வழிபாடு செய்தீங்கன்னா சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும், சகல விதமான தோஷங்களும் நீங்கும். அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நாளை நாள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. அதே போல பல கோவில்களில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விமர்சையாக சங்க அபிஷேகம் நடக்க வாய்ப்பு இருக்கு. உங்க ஊர் கோவில்களில் சங்க அபிஷேகம் நடக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா சங்க அபிஷேகத்துல கலந்து கொள்ளுங்க. அது கோடான கோடி புண்ணியத்தை கொடுக்கும். ஒருவேளை வீட்டில் நீங்கள் சிவலிங்கெல்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதற்கு சங்க அபிஷேகம் நாளை நாள் செய்யலாம். சனிக்கிழமை சங்க அபிஷேகம் செய்தால் நம்மளுடைய பிரச்சனைகள் யாவும் தீரும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ சங்க அபிஷேகம் நாளை நாள் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நாளை நாளுடைய சிறப்பெல்லாம் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்ததோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்படுது. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்படுது. தனுசு ராசியில பிறந்தவங்க உங்க ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்க ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளைய சனிக்கிழமை நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் உறவினர்கள் வகையில மகிழ்ச்சியானது உண்டாகும். ஸோ உறவினர்கள் வகையில நாளை நாள் வந்து மனம் விட்டு பேசுறது, உறவினர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து பண்ணலாம். இதெல்லாம் நாளை நாள் எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒற்றுமையானது உண்டாகும். ஸோ உறவினர்களுக்கும் உங்களுக்கு இடையே பாண்டிங் ஸ்ட்ராங்காக நாளை நாள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்புறம் நீங்கள் நாளை நாள் செய்கின்ற முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அதனால புதிய முயற்சிகள் எது வேணாலும் செய்யலாம், புதிய யுக்திகள் எது வேணாலும் செய்யலாம். எது நீங்கள் செய்தாலும் அது நாளை நாள் உங்களுக்கு காரிய வெற்றியாக அமையும். நாளை நாளே காரிய வெற்றி அமையக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்புறம் சிறுதூர பயணங்கள் செய்யறதா இருந்தால் செய்யலாம். ஏன்னா சிறுதூர பயணங்கள் நாளை நாள் செய்யும் போது மாற்றங்கள் உண்டாகும். ஸோ நாளை நாள் ஒரு சின்ன கோவிலுக்கு போனால் கூட உங்கள் மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு பிடிச்ச இடம் ஏதாவது இருந்தால் அதுக்கு போகலாம். இந்த மாதிரி நாளை நாள் சின்ன தூர பயணங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மாற்றங்களானது உண்டாகும். அதனால் சிறுதூர பயணங்கள் நாளை நாள் தாராளமாக செய்யலாம். அப்புறம் வீட்டு தேவைகள் கூட பூர்த்தி செய்யறதுக்கு நாளை நாள் முயற்சி பண்ணலாம். வீட்டு தேவைகள் நாளை நாள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பூர்த்தியாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல கூட எதிர்பாராத இடமாற்றமானது ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்படக்கூடிய இடமாற்றத்தை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா இடமாற்றத்தையும் கரெக்டாக தக்க வைத்து கொள்ளுங்க. அப்புறம் கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நாளை நாள் குறையும். அப்போ அந்த அளவுக்கு பணம் வருமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக நாளை நாள் பண வரவு தாராளமாக இருக்குது. ஸோ இதனால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத வரவுகள் நாளை நாள் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். அதாவது ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்ப்பு நிறைவேறும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தேவை பூர்த்தி ஆகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வரவு கிடைக்கும். மொத்தத்தில் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் நாளை நாள் இப்படி தான் பலன் கிடைக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சிந்தனை போக்குல மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் சாதகமான சூழ்நிலை அமையும். இழுப்பறியான வரவுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சமூக பணிகளில் ஒத்துழைப்பு மேம்படும். நுட்பமான செயல்பாடுகளில் ஆர்வம் ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. சக பணியாளர்களோட விட்டு கொடுத்து செல்லும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சி உண்டாகும். வியாபார நிமித்தமான எண்ணம் நிறைவேறும். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். சுபகாரிய சிந்தனை மேம்படும். மனதில் திருப்தியின்மையான சூழ்நிலை ஏற்பட்டு மறையும். தாமத விலகக்கூடிய நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு உண்டாகும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்ள முடியும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இணையத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வரவுகள் மூலம் கையிருப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். பயணங்களால் சோர்வு ஏற்படும். சுக நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. குடும்பத்தில் சிறு சிறு மன வருத்தங்கள் தோன்றி மறையும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வித்தியாசமான கற்பனை செயல்களால் தாமதம் உண்டாகும். உயர் அதிகாரிகளால் அலைச்சல் ஏற்படும். சிந்தனை போக்குல சில மாற்றம் ஏற்படும். நிர்வாக பணிகளில் சிந்தித்து முடிவெடுக்கணும். செய்கின்ற முயற்சிகளை தாமதம் ஏற்படும். வாகன பயணங்களில் விவேகம் அவசியம். விவேகம் வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. சுபகாரியங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். ஜவுளி வியாபாரம் தொடர்பான பணிகள் அனுகூலமான சூழ்நிலை உருவாகும். போட்டிகளை ஈடுபட்டீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. நெருக்கமானவர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிக்கல்கள் குறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. திட்டமிட்ட காரியங்களை எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். நெருக்கமானவர்களோட விட்டு கொடுத்து செல்லணும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். சுபகாரிய தொடர்பான முயற்சி கைகூடும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். முயற்சி மேம்பட நாள். நெக்ஸ்ட் துலா ராசி. வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இணைய சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். இலக்கிய சார்ந்த பணிகளை ஈடுபாடு உண்டாகும். உத்தியோக பணிகளை பொறுப்புகள் வேண்டும். எதிர்ப்பு மறையக்கூடிய நாள். நெக்ஸ்ட் விருச்சக ராசி. ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். வேலையாட்களோட அனுசரித்து சென்றால் முன்னேற்றம் காணப்படும். கலை சார்ந்த பணிகளில் புதுமையான அனுபவம் ஏற்படும். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு உண்டாகும். இறை சார்ந்த சிந்தனையும் வழிபாடும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பயணம் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நெக்ஸ்ட் மகர ராசி. தேவைக்கேற்ப தனவரவு உண்டாகும். புதிய நபர்களுடைய அறிமுக மாற்றங்களை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். கோப உணர்வுகளை குறைத்து கொள்ளணும். செல்ல பிராணிகள் மீதான இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். தெளிவு கிடைக்கக்கூடிய நாள். நெக்ஸ்ட் கும்பராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நிறைவேறும். கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். சிந்தனை போக்குல கவனம் வேண்டும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தற்பெருமை சார்ந்த சிந்தனை தவிர்க்கணும். நட்பு மேம்படக்கூடிய நாள். நெக்ஸ்ட் மீனராசி. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத செலவு நேரிடும். உத்தியோக மாற்ற பணிகளை சிந்தித்து செயல்படணும். பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். வித்தியாசமான பொருட்கள் மீது இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். நெருக்கமானவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். மனதை ஒருத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். தடங்கல்கள் விலகக்கூடிய நாள். ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தாங்க உங்களுக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.